சொல்லட்டுமா?
சொல்லுங்க. ரெடியாப்பா?
கோடை காலம் நெருங்குவதால் ஒவ்வொரு இடத்திலும் குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு அனைத்து இடங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் துறையினுடைய அதிகாரிகள் அழைத்து பேசி எந்தெந்த இடத்தில் எவ்வளவு குடிநீர் தந்து கொண்டிருக்கிறீர்கள், ஏதாவது பற்றாக்குறை இருக்கிறதா என்பதை கேட்டறிந்து, அப்படி ஒரு சில இடங்களிலே இருக்கிற நம்ம குழாய்கள் பழுதுபட்டிருக்கிற இடங்களை குழாய்களை பழுது நீக்கவும், மோட்டார் புதிதாக அமைக்க வேண்டிய இடத்திலே மோட்டாரை அமைக்கவும், அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தருவதற்கு உரிய கூட்டமாக இது கூட்டம் நடத்தப்பட்டது. அனைத்து தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் விரிவாக விவாதிக்கப்பட்டு எந்தெந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் அனைத்து இடங்களிலும் தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். வேறு ஏதாவது கேட்டு
இப்போ சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இப்போ எவ்வளோ எம்எல்டி கொடுத்துட்ருக்குறோம்? இப்போ மறுபடியும் இப்போ இந்த கடல் நீர் குடிநீர் திட்டத்துக்கு அப்புறம் எவ்வளோ கொடுக்குறோம் இப்போ?
இப்போ மொத்தம் சென்னையை பொறுத்த வரைக்கும் 1040 MLD தினந்தோறும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1040 MLD. இப்போ புதுசாக வந்து 150 MLD இப்போ சேர்ந்துருக்குது. இந்த 150 MLD சேர்ந்தாலும் இப்போ கொஞ்சம் வெளியில் வெயில் காலங்கிறதுனால இயற்கையிலேருந்து வர தண்ணீர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. அதை இந்த 150 MLD மூலம் வச்சு புதிய குழாய்கள்லாம் பதிச்சு பல இடங்களில் எந்த இடத்துலையும் தண்ணீர் தட்டுப்பாடு வராமல் செய்வதற்கு எல்லா வேலையும் முடித்து தண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இல்லை, இப்போ வடசென்னை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணியில் வந்து தொடர்ந்து ஒரே ஒரு பெரிய பிரச்சனை தொடர்ந்தே வந்துட்டு இருக்குது. அந்த கழிவு கலந்து வர்றதுனால அதை சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட அந்த நிறைய பேர் பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு என்ன ரெமெடி பண்ண போறீங்க?
இந்த ஆண்டு நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிஎம்டிவிலேருந்து கடந்த ஆண்டு 1000 கோடி கொடுத்தாங்க. அந்த 1000 கோடியில் 500 கோடி மெட்ரோ வாட்டர் கொடுத்துருக்காங்க, 150 கோடி மாநகராட்சி கொடுத்துருக்குறாங்க கடந்த ஆண்டு கொடுத்தது. இந்த ஆண்டு 950 கோடி வட சென்னையில் இருக்கிற குழாய்களை மாற்றுவதற்காக நிதிக்கு ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எந்தெந்த இடத்தில் தேவையோ அந்த பணி தொடங்கும். அதான்
சார், வெளியில ஏரிகள்ல இருந்து தண்ணீர் இங்க கொண்டு எடுத்துட்டு வருவோம். அந்த ஏரிகள்ல வந்து போதுமான அளவு தண்ணீர் இருக்கா சார்?
இப்போ நீ சென்னை பொறுத்த பல இடங்களில் எல்லா இடத்துலையும் ஓன் சோர்ஸ் கிரவுண்ட் வாட்டர் எடுக்கிற இடத்துல எடுக்கிறோம். ஏரியிலேருந்து நம்முடைய ஆற்று படுகையிலேருந்து எடுக்கிற இடம்லாம் தண்ணி இருக்குது, எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய கணக்கை எப்படி போகிறோன்னா இந்த கோடைக்காலம் முழுவதும் கணக்கு பார்க்குறோம், எவ்வளோ தண்ணி வரும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சு.
பற்றாக்குறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, வாய்ப்பு இல்லை,
இப்போ மற்ற மாவட்டங்கள் எந்த மாவட்டம் உங்களுக்கு சவாலாக இருக்குது?
பற்றாக்குறை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா இப்போ தண்ணி வந்து பற்றாக்குறை
இப்போ புதுசாக கோவையில் வந்து 170 MLD ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிட்டோம். திருப்பூரில் 190 MLD project ஒன்று ஆரம்பிச்சிட்டோம். சென்னையில் 150 MLD ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மதுரையில் 170 MLDக்கு ரெடி பண்ணிட்டுருக்கோம். அது முடிகிற தருவாயில் இருக்குது. இது மாதிரி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுது தேவைப்படலாம் திட்டங்களை நிறைவேற்றி திறந்துட்டோம். அதனால் ஒன்றும் வாய்ப்பு தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு
இப்போ
அப்ப இந்த வீராணம் ஏரிக்கு முழுவதுமா
தண்ணி நிறுத்தம் சொல்லி இருக்கு.
வீராணத்துலேருந்து வர தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கா, அவங்க காவேரியிலேருந்து தண்ணி வரல. அதுக்காக தான் இந்த 150 MLD இதை கொடுத்துட்டோம்.
வேற எதுவும் இதை தாண்டி வேற எதுவும் பற்றாக்குறை இருக்கா?
இப்போ
வேறு ஒரு இடத்துலையும் பார்த்தா எல்லா இடத்துலையும் சரியாக இருக்குது, சரியாக இருக்குது.
பிரதமர் ஆலந்தூர்.
சிக்கராயபுரம் கல்குவாரியில தண்ணி தேவைப்படும்.
தேவைப்பட்டால் எடுத்துக்குவோம்.
தேவைப்பட்டா போகும்.
அந்த தேவைப்பட்டால் அந்த கல்குவாரியை எடுப்போம், அதிலெல்லாம் ஒன்றும் மாற்றல, அதெல்லாம் எடுப்போம்.
இப்போ மற்ற
அது மட்டும் இல்லை, இந்த திரிசூலத்திலேருந்து இப்போ புதுசாக போட்டிருக்கோம். திரிசூலத்தில் 5 MLD ஒன்று போட்டிருக்கோம். இந்த சைடு புதுசாக போடுறதுக்குள்ள எஸ்டிமேட்டு பேசிட்ட இடத்தெல்லாம் பார்த்துட்டாங்க. ஏன்னா எந்தெந்த இடத்துல அங்கங்கே தண்ணீர் எங்கே இருக்கிறதோ எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துலாம் டிபிஆர் போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு
இப்போ நம்ம மற்ற தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மற்ற இடங்கள்ல இப்போ நம்ம கூட்டு குடிநீர் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்? ஏதாவது எங்கே வந்து எந்த மாவட்டம் வந்து பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்குது?
இதான் பெரிய மாவட்டங்கள் தான் இப்போ சொல்லிட்டேனே, எல்லா இடத்துலையும்
இல்லை, நாங்கள் ஏன்னா இப்போ கூட்டு குடிநீரில் வந்து எப்படின்னா முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சில திட்டங்கள்லாம் இருக்கலாம் இல்லையா?
ஒன்றும் இல்லை, எல்லாமே நடந்து 110 ரெட்ரோபிட்டிங் வந்து குழாய்கள் பதிக்கிற இடம் கிட்டத்தட்ட 117 இடங்களை ஆரம்பித்தா அதில் 70-80 இடம் முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சார், இந்த அரசியல் கேள்வி
அரசியல் இல்லை இல்லை இல்லை, ஏன்னா
அது ஏங்க சாமா.
சார், ஒரே ஒரு இன்னைக்கு
இது முக்கியமான, ஏன்னா நீங்களும் அதில் பொறுப்பாக இருக்கிறனால கேட்குறேன். திமுக வந்து இனிமேல் வந்து அந்த ஒரு கட்சி இருக்காதுங்கிற மோடி சொல்றதை பற்றி.
சார், அது இல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தையில இன்னைக்கு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறாரு, ஒருவேளை.